நம்ம வேற கடிச்ச உடனே அந்த இடத்துல நமக்கு எப்படி புண்ணு வருதோ அது மாதிரி புண்ணு வந்துடும். இப்ப வாயில புண்ணு வந்தா நம்ம சாப்பிட முடியாது. அதே மாதிரி வேர்ல புண்ணு வந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய தண்ணீரையோ உணவையோ எடுத்துக்க முடியாது. இந்த வேலை தான் வேர்ல நடக்கிறது. அப்ப இதோட அடிப்படை என்ன? இப்ப நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்? பூஞ்சை சொன்னேன், பாக்டீரியா சொன்னேன், அடுத்து வந்து வேர்ப்புழு சொன்னேன். இந்த மூணுக்குமான அடிப்படை என்ன? தேவையில்லாத தண்ணீர். பெருவெட்டு மண் இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் பாய்ஞ்சா, அதாவது மாலை வேளையில தண்ணீர் பாய்ஞ்சா ஈரம் காத்திருக்கும். அடுத்த நாளைக்குள்ள அந்த உணவு தயாரிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஈரத்தை வச்சிருக்கும் அந்த மண்ணு. பசுந்தாள் உரத்துல பலதானிய விதைப்புல செய்யறோம். மடக்கி உழுகிறப்ப அந்த செடியோட சாறு அந்த அதோட உடம்போட சேர்ந்து ஒவ்வொரு மண்ணு தூள் மேலையும் காரா கடலை மாதிரி மேல இருக்க சாந்து மாதிரி படியுதுங்க. நீர் எடுக்கக்கூடிய வேர்கள் அங்க இருக்கும். வேர் தூவின்னு பேரு. பார்க்க வெள்ளை கலர்ல இருக்கும், நீளமா இருக்கும். அது பக்கத்துல இருக்கு. உதாரணத்துக்குங்க ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, சுண்டு விரல் நீளம் உள்ள ஒரு வேர்ல 6 லட்சம் ஓட்டைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அளவுக்கு மீறி தண்ணி இருந்தா, வேர்ல அளவுக்கு மீறிய தண்ணி இருந்தா வேர்களால மூச்சு விட முடியாது. மூச்சு விட முடியல அப்படின்னு சொன்னா அந்த வேரை சுத்தி தவறான பூஞ்சைகள் வளரும், தவறான பாக்டீரியாக்கள் வளரும். இதெல்லாம் எங்க இருந்து வரும்? மண்ணிலே இருக்கும். மண்ணுல இருக்கக்கூடிய இந்த தவறான பூஞ்சைகள் வளர்ந்து அந்த வேர்களை சுத்தி அதிகமாக வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பிக்கிறப்ப ஒரு அளவுக்கு மேல அதோடைய பெருக்கம் அதிகமா இருப்ப பூஞ்சைகளை புரிஞ்சுக்கணும்னு சொல்றேங்க. இப்ப உதாரணத்துக்கு பிரெட், நம்ம வீட்டுல பிரெட் வாங்கி வச்சிருக்கோம், அல்லது வந்து தயிர் போட்டு வச்சிருக்கோம். ஒரு அளவுக்கு மேல போனா அது மேல ஒரு பூஞ்சானம் படியும், சரிங்களா? அந்த பூஞ்சானம் படிஞ்ச இன்னைக்கு கொஞ்சம் இருக்கும், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகும், இன்னும் கொஞ்சம் பெருசாகும். எப்படி அந்த பிரெட்ல படிகிறது? அதே மாதிரி இந்த ஒரு சில வகையான பூஞ்சைகள் அதிகம் வளரக்கூடிய உணவுப் பொருள்கள் அந்த மேல வளர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப ஊறுகாய் போட்டு வச்சிருக்கோம், கொஞ்சோண்டு பூஞ்சை வரும் ஒரு நாளைக்கு, அதுக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அதோட வளர்ச்சி அதிகமா இல்லை. அதே மாதிரி பூமிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூஞ்சைகளும் அப்படியே படரும், அப்படியே படர்ந்து வரும். இந்த படர்ந்து வரக்கூடிய இந்த பூஞ்சைகளோட எஃபெக்ட் வந்து அதிகமானதுக்கு அப்புறம் அது என்ன, அதுக்கான உணவுகள் கிடைக்கலன்னா அது என்ன செய்யும்? வேற கடிக்கும்.
அது எதை தூண்டும்? அந்த பூஞ்சைகள் பூஞ்சைகள் வந்து இன்னொரு காரியம் முக்கியமா பண்ணும், வேற ஃபுல்லா மூடிருங்க. இதுதான் இந்த சுண்டூரல் தான் வேர்னா வேற ஃபுல்லா மூடி இருந்த பூஞ்சைகள். இது மூடிருச்சுன்னா இதுல இருக்கக்கூடிய தண்ணீர் எடுக்கக்கூடிய ஓட்டைகள் எல்லாம் மூடிரும். இது மூடிருச்சுன்னா தண்ணி எடுக்க முடியாது. அப்பதான் உங்க பயிர் வந்து இலைகள்லாம் தொங்கி அந்த செயலை காட்டுறது. இது முதல் காரியம். பூஞ்சைங்கிறது படர்ந்து வளரக்கூடியது. பாக்டீரியாங்கிறது என்ன? ஒரு என்ன சொல்றது, தூள் தூளா இருந்து அப்படியே தெறிக்கிற மாதிரி வரக்கூடிய அமைப்பு, அதுதான் பாக்டீரியா. அது வந்து இப்படி படர்ந்து வராது. பாக்டீரியாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தூள் தூளா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு எப்படி சொல்றது, ஒரு ரவையை கையில அள்ளி எரிஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரியான அமைப்பு, அதுதான் பாக்டீரியா. அது வந்து என்ன செய்யும், அதுவும் மூடும், பட் அதோடைய செயல்பாடு இன்னும் மோசமா இருக்கும். இது ரெண்டாவது. இதெல்லாம் போக இது எதை, இதுல இருந்து வரக்கூடிய அந்த கழிவு பொருள்கள், ஒரு செயலை செய்யும் போது வரக்கூடிய கழிவு பொருட்கள், இதெல்லாம் எதை அதிகப்படுத்துனா மண்ணுல நம்ம வேர்க்கரையான்னு சொல்றோம் பாத்தீங்களா, நூற்புழுக்கள். அந்த நூற்புழுக்களை வளர்க்கும். நூற்புழுக்கள் ஒரு மண்ணுல வேற கடிக்கிறதுக்கு 1000 வேணும் அப்படின்னு சொன்னா, 1000 வேணும் அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல அது ஒரு 50 20 தாங்க இருக்கும். எல்லா மண்ணிலையும் இருக்கும் நூற்புழுக்கள் இருக்கும், 50 அல்லது 20 இருக்கும். இப்ப இந்த தவறான பூஞ்சைகளும் நிறைய தண்ணீரும் கொடுக்க கொடுக்க இந்த நூற்புழுக்கள் வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பிக்கிறப்ப அது எங்க எதை சாப்பிடும்? மண்ணில் இருக்கக்கூடிய மட்கு பொருளை சாப்பிட்டே வாழ்ந்துட்டு இருக்கும். ஒரு நேரத்துல மட்கு பொருள் இல்லாம போனாலோ அல்லது மட்கு பொருள் அது சாப்பிட முடியாத மாதிரி பயன்பட இல்லாம இருந்தாதுன்னா எதை கடிக்கும்? நம்ம வேற கடிக்கும். நம்ம வேற கடிச்ச உடனே அந்த இடத்துல நமக்கு எப்படி புண்ணு வருதோ அது மாதிரி புண்ணு வந்துடும். இப்ப வாயில புண்ணு வந்தா நம்ம சாப்பிட முடியாது. அதே மாதிரி வேர்ல புண்ணு வந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய தண்ணீரையோ உணவையோ எடுத்துக்க முடியாது. இந்த வேலை தான் வேர்ல நடக்கிறது. அப்ப இதோட அடிப்படை என்ன? இப்ப நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்? பூஞ்சை சொன்னேன், பாக்டீரியா சொன்னேன், அடுத்து வந்து வேர்ப்புழு சொன்னேன். இந்த மூணுக்குமான அடிப்படை என்ன? தேவையில்லாத தண்ணீர். தேவையில்லாத தண்ணீர், அளவுக்கு அதிகமான தண்ணீர். அந்த தண்ணீரை அளவா கொடுக்கணும். இதாங்க நான் சொல்றது, அளவா கொடுக்கணும். களிமண் நிலத்துல காலையில தண்ணி பாய்ச்சணும். ஏன்னா தண்ணி பாய்ச்சிட்டு உணவு இந்த 9 to 12 உணவு தயாரிக்கிற நேரம் போக மிச்சம் கீழே போயிடும் அல்லது ஆவியா போயிடும், பாதுகாக்கும், பயிரை கெடுக்காம இருக்கும். அதே நேரத்துல மணல் சார்ந்து பெருவெட்டு மண் இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் பாய்ஞ்சா, அதாவது மாலை வேளையில தண்ணீர் பாய்ஞ்சா ஈரம் காத்திருக்கும். அடுத்த நாளைக்குள்ள அந்த உணவு தயாரிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஈரத்தை வச்சிருக்கும் அந்த மண்ணு. எப்படி வச்சிருக்கும் அந்த மண்ணு? பொதுவா ஒவ்வொரு மண்ணுமே ஒரு காராக்கடலை மாதிரிங்க. இதுக்குதான் நம்ம இப்ப இதை கூட புரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு விவசாயத்துக்கு முன்னாடியும் சணப்பு போடுங்க, தக்கை பூண்டு போடுங்க, அவுரி கொளிஞ்சி போடுங்க, பலதானியம் விதைங்க அப்படின்னு நம்ம சொல்றாங்க. எதுக்கு அதெல்லாம் சொல்றாங்க? அது என்ன வேலை செய்யுது? நீங்க ஒரு புங்க இலையை எடுத்து பாருங்க, எடுத்து கையில அப்படி தேய்ங்க, தேய்ச்ச உடனே கையில பச்சையா ஒட்டும். ஒட்டுமா? ஒட்டும். இப்ப அது செய்யாததுக்கு முன்னாடி தண்ணீரை உங்க கையில தொடுங்க. தொட்டு இப்படி இந்த கையை அப்படி தொட்டு செஞ்சு பாத்தீங்கன்னா உள்ள ஒண்ணுமே ஒட்டாது. தண்ணியை தொட்டு வெறுங்கையில இப்ப நான் தொட்டு இப்படி செஞ்சேன்னா அது எனக்கு ஒட்டாது. அதே நேரத்துல ஒரு இலைய கசக்குறேன், கையில அந்த ஈரம் இருக்கு இல்லைங்களா, பச்சை ஒட்டி இருக்குல்ல, இப்ப ஒரு கொஞ்சோண்டு ஈரம் பட்டு இப்படி பச்சைன்னா எனக்கு அந்த பிசு பிசுப்பு தெரியும், ஒட்டும் தன்மை தெரியும். இதை தானுங்க நம்ம பசுந்தாள் உரத்துல பலதானிய விதைப்புல செய்யறோம். மடக்கி உழுகிறப்ப அந்த செடியோட சாறு அந்த அதோட உடம்போட சேர்ந்து ஒவ்வொரு மண்ணு தூள் மேலையும் காரா கடலை மாதிரி மேல இருக்க சாந்து மாதிரி படியுதுங்க. ஒரு தடவை ஓட்டி விட்டு 10வது நாள் கழிச்சு உங்க நிலத்தை பாருங்களேன், உங்க நிலத்தோட கலர் மாறி இருக்கும். நீங்க முன்னாடி ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, சணப்பு தக்கை பூண்டு போடுங்க. போட்டதுக்கு அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு திருப்பி அதை போட்டோ எடுத்து பாருங்க, உங்களுக்கு கலர் வித்தியாசம் தெரியும். இதானுங்க படிக்கிறது. அப்படி முழுசா படியணுங்கிறதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம், விதைகளை எவ்வளவு விதை போடணுமோ அதுல கொஞ்சம் கூடுதல் விதை போட்டு வளங்க. ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கொடுங்க, ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கங்க. எதுக்கு? சணப்பு தக்கு பூண்டுக்கு போட்டு நம்ம தோள்பட்ட ஒசர வளங்க. வளர்த்தோம்னா ஒரு குறைந்தபட்சம் 100ல இருந்து 200 கிலோ அளவுள்ள இலைகள் கிடைக்கும். அந்த இலைய மடக்கி உழுகுறப்ப இந்த நம்மளுடைய ஒரு ஏக்கர் நிலத்துல இருக்கக்கூடிய 10 லட்சம் கிலோ அளவுள்ள இந்த மண்ணுக்கு, மேல் மண்ணுக்கு ஒரு பூச்சு பூசுன மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். இப்ப ஒரு காரக்கடலை இருக்கு, ஒரு கடலை மேல இருக்க சாந்து இருக்கு, அது மாதிரி ஒரு மண்ணு மேல ஒரு கலவை இருக்கு. இப்ப நீங்க தண்ணி பாய்ச்சுறீங்கல்ல, இது சும்மா காஞ்சிருக்கப்ப அப்படியே யோசிச்சு பாருங்களேன், ஒரு மண்ணு தூள் மேல காஞ்சிருக்கு, தண்ணி பாய்ச்சினோன்னு அந்த மேல இருக்க மண்ணு தூள் ஈரமாகுமா? அந்த மேல ஒட்டி இருக்கிறது ஈரமாகுமா? இந்த ஈரமானதுக்கு பக்கத்துல நம்முடைய தண்ணீர் எடுக்கக்கூடிய வேர்கள் அங்க இருக்கும். வேர் தூவின்னு பேரு. பார்க்க வெள்ளை கலர்ல இருக்கும், நீளமா இருக்கும், அது பக்கத்துல இருக்கு. உதாரணத்துக்குங்க ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, சுண்டு விரல் நீளம் உள்ள ஒரு வேர்ல 6 லட்சம் ஓட்டைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 6 லட்சம் வாய் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு ஒரு ஒரு மண் தூளுக்கு பக்கத்துல இப்படி இருக்குங்க. நான் முதல்ல என்ன சொன்னேன்? இந்த வெயில் நேரத்துல இலை உறிஞ்சும். இலை உறிஞ்சிருப்ப கிளை வழியாக, தண்டு வழியா, வேர் வழியா உறிஞ்சிருப்ப, அந்த வேர் உறிஞ்சிருப்ப அந்த வேர் தூவிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மண்ணுல அதோட மேல ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதியில இருந்து உறிஞ்சும். அந்த உறிஞ்சுறதுக்கு நமக்கு உதவி செய்யறது எது? உறிஞ்சுறதுக்கு உதவி செய்யறது நம்ம இயற்கை விவசாயத்துல பயன்படுத்தக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள், நல்ல பூஞ்சைகள். இது என்ன செய்யும்? இங்க இருக்கக்கூடிய சத்தை எடுத்து இதுக்குள்ள நகர்த்தும். இந்த வேலை இந்த காரியம் செய்யுது. இப்படி செய்யறதுனாலதான் எல்லாம் நிறைய பேர் கேக்குறாங்கல்ல, என்னங்க சும்மா ஒரு லிட்டர் மீன் அமிலம் கொடுக்குறீங்க, அதனால எப்படிங்க உங்களுக்கு எல்லாம் இப்படி வளருது? நாங்க வந்து 1750 ரூபா போட்டு ஒரு மூட்டை வாங்கி போடுறோம், நீங்க என்னன்னா ஒரு 50 ரூபாய்க்கு மீன் அமிலம் போட்டு ஆனா உங்களுக்கு வளருது, எப்படி வளருது அப்படின்னு கேக்குறாங்கல்ல. அந்த கேக்குறதுக்கான பதில் இதுதாங்க. அந்த மீன் அமிலம் எந்த இடத்துல உதவி செய்யுதுன்னா, இருக்கிற சத்தை ஸ்பூன்ல எடுத்து வாயில ஊட்டுற மாதிரி அந்த ஒரு காரியத்தை அந்த இடத்துல பண்ணுதுங்க. இதனாலதான் நம்ம என்ன சொல்றாங்க, சணப்பு தக்கை பூண்டு போட்டு மடக்கி உழுங்க, வருஷத்துல ஒரு தடவையாது அல்லது வருஷத்துல 2 தடவையாது.